நான், வைத்தியன்னு, ஜேசிடி பிரபாகரன் மூணு பேரும் எடப்பாடி பழனிசாமி அங்கே இருந்தாப்புல. இந்த கட்டடத்துக்கு தலைவருடைய பேர் எம்ஜிஆர் மாளிகை அப்படின்னு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவர் திரு திரு திருன்னு முழிச்சார், ஒன்றும் பதிலே சொல்லலை. சொல்லி சொல்லி பார்த்தோம், ஒரு நாலஞ்சு நேரம் சொல்லி பார்த்தோம். அப்புறம் ஒரு கட்டத்தில் கீழே இருக்க அந்த மாடத்துக்கு அம்மா பேரை வைக்கலாம், மேலே இருக்க அந்த கூடத்துக்கு ஜானகி அம்மா பேரை வைக்கலாம் அப்படின்னு எங்கிட்ட ரெண்டு பேர்த்திட்ட தான் ஜேசிடி பிரபாகரன் சொன்னார். நீங்களே சொல்லுங்க அப்படின்னு நாங்கள் அவர் சொன்னோம். அவர் எந்திரிச்சு இந்த மேலே இருக்க மாடத்துக்கு ஜானகி அம்மா பேர் வைக்கணும், ஆமாம் உங்களுக்கு வேறு வேலை கழுதி இல்லை போயா அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு போயிட்டாப்புல. யார்? எடப்பாடி பழனிசாமி. என்னங்க ஒரு ஒரு கருத்து சொன்னால் முடியலாட்டி முடியலன்னு சொன்னேன், ஏன் கோவிச்சுட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி கோவிச்சுட்டு போறீங்க. எங்களுக்குள்ள ரொம்ப வருத்தம் தான். இப்படிப்பட்ட நபர் இன்னைக்கு ஜானகி அம்மாவுக்கு நூற்றாண்டு அதில் யார் யாரோ பொன்னாடை பொறுத்துறேன் பொன்னாடை பொறுத்துறேன் பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது அறிவை பயன்படுத்த வேண்டும். அறிவே இல்லாமல் ஏதாவது செய்து விடுவது, பின்பு அதை வாபஸ் வாங்குவது தான் இன்றைக்கு இருக்கின்ற நிலை. இந்த நிலையை மாற வேண்டும்.